இயக்கம் அந்த திட்டத்தின் கீழ் அவர்களை பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் ஆனால் இது ஒரு கொள்கை முடிவு இந்த ஒரு பிரச்சனைக்காக ரெண்டு மண்டலங்களுக்காக இந்த முடிவை உடனே எடுத்துவிட முடியாது கடினமாக இதை ஆய்வு செய்த பிறகுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும் என்கிற நிலையிலே அமைச்சர்கள் இந்த துறையில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் பணி பாதுகாப்பையும் ஊதிய பாதுகாப்பையும் நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்ற வாக்குறுதி கொடுப்பதாக உறுதியளித்தார்கள் அதாவது இப்போது என்ன சம்பளம் எல்யூஎல்எம் அடிப்படையில் என்ன சம்பளம் வழங்கப்படுகிறதோ அதே சம்பளம் வழங்கப்படும் அதிலே எந்த மாற்றமும் இல்லை அடுத்து அவர்கள் பணி பாதுகாப்பு யாரையும் அவர்கள் வெளியேற்ற மாட்டார்கள் எவ்வளவு பேர் வேலை செய்கிறார்களோ அவ்வளவு பேரையும் அந்த துறை எடுத்துக்கொண்டோம் எழுபது வயது எழுபத்தி ரெண்டு வயது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று பல பேர் அதிலே பணியாற்றுகிறார்கள் எழுபது வயது முதிர்ந்தவர்களும் குண தூய்மை பணியாளர்களாக இருக்கிறார்கள் எனவே அவர்கள் அத்தனை பேரையும் அதே பணியில் வேலை செய்ய அனுமதிக்க தனியார் துறை ஒப்புக்கொண்டிருக்கிறது என்கிற தகவல்களை நாம் சொன்னார்கள் இந்த நிலையிலே பொதுநல வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டது அவர்கள் அனுமதி இல்லாமல் ஒரு இடத்திலே போராட்டம் நடத்துகிறார்கள் இது சரியா என்ற கேள்வியை எழுப்பி பொதுநல வழக்கு ஒன்று உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வந்தது இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உழைப்பவர் உரிமை இயக்கம் அதே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இந்த இரண்டு வழக்குகளையும் விசாரித்த தலைமை நீதிபதி அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்துவது தவறு உடனடியாக அந்த இடத்திலிருந்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டு விட்டது இந்த தொழிலாளர்கள் போராடக்கூடாது அவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்று அரசு எண்ணியிருந்தால் இரண்டாவது நாள் மூன்றாவது நாளே அவர்களை அப்புறப்படுத்தி இருக்க முடியும் ஆனால் பதிமூன்று நாள்கள் இந்த போராட்டம் தொடர்வதற்கு அனுமதி இல்லாத இடத்திலே நடத்துவதற்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூடுகிற டிப்பென் பாலிகை முன்னால் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் முன்னால் அனுமதித்தது அரசு அவர்களை யாரையும் அவர்கள் கொலை செய்யவில்லை பதிமூன்றாவது நாள் உயர் நீதிமன்றத்திலே நடந்த வழக்கில் அதுவும் தலைமை நீதிபதி விசாரித்த அந்த வழக்கில் அனுமதி இல்லாமல் அந்த இடத்திலே போராட்டம் நடத்தக்கூடாது அது அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் அனுமதி பெற்று அனுமதிக்கப்பட்ட இடத்தில் நடத்துங்கள் என்று ஆணையிட்டிருக்கிறார் அதன் பிறகுதான் அந்த ஆணையின் அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு அல்லது சென்னை மாநகர காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது இதை நான் நியாயப்படுத்தவில்லை தூய்மை பணியாளர்கள் பலர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் பதிமூன்று நாள்கள் அந்த இடத்திலே போராட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதித்தது என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது வழக்கம் போல திமுக ஆட்சிக்கு எதிரானவர்கள் அல்லது கூட்டணிக்கு எதிரானவர்கள் அல்லது விடுதலை சிறுத்தைகள் போன்ற வளரும் இயக்கங்களின் மீது புணர்வு கொண்டவர்கள் இதை ஒரு சாக்காக பயன்படுத்திக் கொண்டு கடும் விமர்சனங்களை வைக்கிறார்கள் இவ்வாறான சூழலில் தான் அமைச்சரவை முதலமைச்சர் தலைமையிலே கூடியது அவர்களுக்கு பணியில் இருக்கும்போது உயிரிழந்தால் பத்து லட்சம் இழப்பீடு வழங்குகிற காப்பீடு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் நாள்தோறும் நகர்ப்புறம் மாநகரம் போன்ற இடங்களில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு கட்டணம் இல்லாமல் வழங்கப்படும் என்றும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கிற தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு உதவித்தொகை வழங்குவது என்றும் என்றும் சுய தொழில் செய்ய விரும்புவருக்கு மூன்றரை லட்சம் மானியம் வழங்கப்படும் என்றும் நகர்ப்புறத்தை சார்ந்த தூய்மை பணியாளர்களுக்கு மூன்றே வருடங்களில் முப்பதாயிரம் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என்றும் ஊரக புறங்களில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் இந்த வாக்குறுதிகளை எல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார் தனியார்மயப்படுத்தக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் அரசு உறுதியாக இருக்க வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் சென்னை மாநகராட்சி மட்டுமல்ல அனைத்து மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் பேரூராட்சிகளிலும் என்னும் ஊர்ப்புறங்களிலும் கூட பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் அரசு பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நான் விடுதலைச் சேர்நாட்சியில் பார்த்திருக்கேன் தமிழர் சார் தோழி சார் சார் தமிழுக்கும் தமிழுக்கு சார் தமிழர்களுக்கு எதிராகவும் ஆளுநர் தொடர்ந்து கருத்து அரசு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது போது முதல்வர் சாமி என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதன் அடிப்படையில் தான் அவங்க அதை அவங்களே அந்த முன்னெடுத்துள்ள எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அவர் எழுதிய கடிதத்தை அந்த கடிதம் என்னவாக இருந்தது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எழுதிய கடிதம் பனிரெண்டாயிரம் பேரை பணியில் இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சி அந்த முயற்சியை கைவிட வேண்டும் அவர்களை மீண்டும் பணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அவர்கள் எடுக்காவிட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களை பணிக்கு எடுப்போம் என்றுதான் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது தனியார் வசம் ஒப்படைக்க மாட்டோம் பணி நிரந்தரம் செய்து அரச ஊழியர்களாக்குவோம் என்று அதிலே சொல்லப்பட்டிருப்பதாக எங்கும் தெரியவில்லை அல்லது வேறு ஏதேனும் தேர்தல் வாக்குறுதி அளித்திருக்கிறாரா என்று யாரும் எனக்கு காட்டவில்லை அப்படி இருப்பதாகவும் தெரியவில்லை அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எழுதிய கடிதம் இவ்வளவுதான் சொல்லுகிறது பணி நிரந்தரத்தை பற்றியோ அரச ஊழியர்களாக்குவதை பற்றியோ அது சொல்லவில்லை ஆனாலும் நான் சொல்லுகிறேன் தேர்தல் வாக்குறுதி தந்தாலும் தராவிட்டாலும் அந்த கடிதத்தில் அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தூய்மை பணியாளர்களின் தன்மையை கருத்தில் கொண்டு அவர்களை அரசு ஊழியர்களாக அங்கீகரிப்பதில் அரசுக்கு பெரிய நட்டமும் ஏற்படப்படுவதில்லை இந்தியா முழுவதும் தனியார் வசம் இதை ஒப்படைத்தால் கூட தமிழ்நாடு அதில் இருந்து மாறுபட்ட ஒரு மாநிலம் என்று காட்டக்கூடிய வகையில் மாநில முதலமைச்சர் அவர்கள் துணிச்சலாக இந்த முடிவை எடுக்க வேண்டும் தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் அரசு சார் சார் தமிழர்களுக்கு எதிராகவும் ஆளுநர் கருத்து ஆளுநர் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்பதற்காகவே நியமிக்கப்பட்டவர் தான் அவர் பெயரை அறிவித்தபோதே போதே முதன் முதலில் எதிர்ப்பு தெரிவித்த இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி அவர் நாகாலாந்தில் எப்படி செயல்பட்டார் என்பதை எடுத்துக்காட்டி அவரை அங்கிருந்து விரட்டுவதற்காக மக்கள் எப்படி போராடினார்கள் என்பதை எல்லாம் சுட்டிக்காட்டி அவரை தமிழ்நாட்டிற்கு அனுப்பக் கூடாது என்று அப்போதே சொன்னோம் இப்போது அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆகவே அவர் தமிழர்களுக்கு எதிரானவர்தான் தமிழுக்கு எதிரானவர்தான் சனாதனத்தை பரப்பக்கூடியவர் இந்து பெரும்பான்மை இங்கே நிலைநாட்ட வேண்டும் என்று துணிப்பார் பல்வேறு மாற்றங்கள் கொண்டிருப்பது தீபாவளி வந்து ரைட் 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 ரைட்